இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது அந்த குரு வக்ர பலன்கள் மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்ர நிலையாக போறாரு. குரு பகவான் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி, மேலும் மூன்றாம் அதிபதியா வருவார். ஆகவே நமக்கு கொஞ்சம் நெகட்டிவான பிளானட்டா குரு பகவான் இருப்பாரு. ஆனா இயற்கை சுபர் அப்படிங்கிற ஒரு பெயரை பெற்றவர் தான் குரு பகவான். பொதுவா நல்ல விசேஷங்கள், மங்களகரமான மாற்றங்கள், மங்களகரமான முயற்சிகள், இது எல்லாத்துக்கும் குருபலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு சற்றே பாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரோலை தான் குரு பகவான் பிளே பண்ணுவாரு. ஏன்னா பனிரெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி அப்படிங்கிற விதத்துல நம்ம ஒரு வகையில ஃபேவரா எடுத்துக்கலாம். ஆனா பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி, அது அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. அது ஐந்தாம் இடத்துல விரையாதிபதி இருக்கிறது அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. அவை கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா நிறைய விரைய செலவு, குறிப்பா ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய விரைய செலவுகள் இருந்திருக்கலாம். அதுலயும் இன்னும் மைனூட்டா பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன வருத்தங்கள், நிறைய விரைய செலவுகள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். குரு பகவான் அப்படிங்கிறதுனால அதை மோஸ்ட்லி நம்ம வந்துட்டு அசுப விரைய செலவுகளா நம்ம எடுத்துக்காம சுப விரைய செலவுகளா எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் நம்ம கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த ஐந்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் நிறைய விரைய செலவுகளை கொடுத்திருப்பாரு. மேலும் இன்னும் கொஞ்சம் மைனூட்டா பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் விரயமாகிறது, பூர்வீக சொத்துக்களை வித்து வேற ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் பண்றது, அப்படின்னா வேற ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றங்கள் பண்றது, ரொம்ப நாளா தடைப்பட்டு போயிருந்த அந்த பூர்வீக சொத்துலாம் இந்த காலகட்டங்கள்ல விரயமாயிருக்கும், அதை விற்பனை செஞ்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த பூர்வீக சொத்துல வில்லங்கமான ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கலாம். இப்படி பூர்வீக சொத்து சம்பந்தமா ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இப்படி ஐந்தாம் இடத்துல இருந்து இந்த ஐந்தாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல நிறைய விரைய செலவுகளை கொடுத்திருப்பாரு. இப்போது குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வக்ரம் ஆக போறாரு. இந்த ஐந்தாம் இடத்துல வக்ரம் ஆகுறது ஒரு வகையில நமக்கு ஃபேவரா இருந்தாலும் ஒரு வகையில மைனஸ் தான். அதாவது ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பலப்படுத்துறாரு. ஆனால் தன்னுடைய பார்வையால பார்க்கக்கூடிய மூன்று முக்கியமான இடங்களுடைய பலம் அப்படிங்கிறது குறையுது. எனவே குரு பகவான் வக்ரம் ஆகுறது ஒரு வகையில நமக்கு ஃபேவரு. ஆனா வக்ரமாகி பார்வை செலுத்தக்கூடிய இடங்கள் கொஞ்சம் வீக் ஆகுது. ஏன்னா குரு பகவானுடைய வக்ர பார்வை அந்த அளவுக்கு சிறப்பா சாஸ்திரங்கள்ல சொல்லப்படல. குரு நேர்கதியில சஞ்சாரம் செய்யும் போது எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடம் சிறப்படையும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனா வக்ரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது அது சற்றே கொஞ்சம் தடை தாமதத்தோட அந்த பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு விதிவிலக்கா இருக்கு. அதன் வகையில இந்த காலகட்டத்துல குரு பகவான் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து வக்ரமாகி தன்னுடைய வக்ர பார்வையில ஐந்தாம் பார்வையை நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்து மேல பதிப்பாரு. இந்த ஒன்பதாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான், கேது பகவான் மேல குரு பகவானுடைய வக்ர பார்வை. அடுத்தது குரு பகவான் தன்னுடைய சப்தம பார்வையை, அதாவது ஏழாம் பார்வையை நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல பதிப்பாரு. இந்த பதினோராம் இடத்துல ஆல்ரெடி சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்கு. ஃபைனலா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை நம்முடைய ராசி மேலேயே பதிப்பாரு, நம்முடைய சுயஸ்தானத்துல பதிப்பாரு. எனவே மூன்று முக்கியமான இடங்கள் அப்படிங்கிறது சற்றே பலம் இழக்குது. ஐந்தாம் இடம் சற்றே கொஞ்சம் பலம் அதிகரிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எனவே குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வக்ரம் ஆகிறது, இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த வந்த வில்லங்கங்கள்லாம் இப்ப குறையும், அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப குறையும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா அந்த பூர்வீக சொத்து விற்கிறது கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் டிலேவாகி அந்த பூர்வீக சொத்து விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல சற்றே தடை தாமதம் ஏற்பட்டாலும் அது நமக்கு எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நல்ல ஒரு ஃபேவரான பலன்களை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். அவை பூர்வீக சொத்து சார்ந்த வகையில ஒரு வகையான தடை தாமதம் தென்பட்டாலுமே அது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரா தான் முடியும். அடுத்து அந்த காலகட்டத்துல ஆல்ரெடி வித்த பூர்வீக சொத்தை திரும்ப வாங்குறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அந்த எண்ண ஓட்டம் இருக்கும், எப்பயோ வித்திருப்பாங்க தங்களுடைய பூர்வீக இடத்தை ஏதோ ஒரு காரணத்தினால அதை திரும்ப வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதை வாங்குறதுக்கான ஒரு சரியான காலகட்டம் இது. இந்த நேரத்துல அந்த பூர்வீக சொத்தை திரும்ப மீட்டு பெறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். அடுத்தா பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல மழை போல இருந்த அந்த விரைய செலவுகள் இப்ப குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து அந்த பிள்ளைகள் பற்றிய கவலைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள், இது சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் இப்ப விலக ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறதுலாம் இப்ப அதிகமா பெருக ஆரம்பிக்கும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆகுறதுனால பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே கவனமா செயல்படுறது நல்லது. அது பெரிய அளவுல மைனஸ் நம்மளுக்கு ஏற்படுத்தாது. ஏன்னா ஏழரை சனியுடைய பாதிப்பு இப்ப குறைஞ்சிருக்கு. இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம். எனவே குரு வக்ரம் அப்படிங்கிறது நமக்கு பெரிய அளவுல பாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. மேலும் இந்த காலகட்டத்துல அந்த பிள்ளைகளுடைய சுப விஷயங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த டைம் பீரியட்ல பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சார்ந்த வகையில முக்கிய பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். அது பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல கைகூடி வரும். சுப விசேஷம் சம்பந்தமான மாற்றங்கள் எல்லாம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நமக்கு எல்லாமே ஃபேவரா முடிய ஆரம்பிக்கும். அக்டோபர்ல இருந்து அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாற்றம், மேலும் பிள்ளைகளுடைய திருமண முயற்சியா இருக்கலாம். இப்படி பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அக்டோபர் எட்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அது பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொண்டு வந்து சேர்க்கும். எனவே இந்த காலகட்டத்துல பிள்ளைகளுடைய சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள் இது எல்லாத்தையும் நம்ம எடுக்கலாம். அது பிப்ரவரி எட்டுக்கு மேல உங்களுடைய முக்கியமான முடிவுகளை பிளான் பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் ரீதியா இருந்த அந்த விரைய செலவுகள்லாம் கொஞ்சம் குறையும், மருத்துவ செலவுகள்லாம் குறையும். மேலும் இந்த காலகட்டத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்ப ஏழரை சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கு. மேலும் அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் வக்ர பார்வையில பாக்குறாரு. ஆகவே அதுவும் நமக்கு பெரிய அளவுல மைனஸ் இல்லை. எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் அந்த குழந்தை பாக்கியம் ரீதியா இருந்த மருத்துவ செலவுகள், தடை தாமதங்கள்லாம் இப்ப கொஞ்சம் விலகிடும். ஸோ அது நமக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. ஆகவே அக்டோபர் எட்டுக்கு மேல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்த அந்த மன வருத்தங்கள், கவலைகள்லாம் அக்டோபர் எட்டுக்கு மேல நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும். அடுத்தா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல பதியுது. பாகியஸ்தானத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்காரு. பாகிய கேது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு வகையான குற்றம் தான். ஆனா குரு பார்வையில இவ்வளவு நாள் இருந்ததுனால கேது பகவானுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பெருசா வெளிப்பட்டிருக்காது. குருவுடைய கண்ட்ரோல்ல கேது பகவான் இருந்தாரு. இப்ப குரு பகவான் பலம் இழந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால கேது பலம் இப்ப ஒன்பதாம் இடத்துல அதிகரிச்சிடும். எனவே இந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல நம்ம கவனமா இருக்கிறது சிறப்பு இந்த காலகட்டத்துல. குறிப்பா பார்த்தோம்னா தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல கவனமா இருக்கணும். மேலும் தந்தையாரோட வாக்குவாதம் பண்ணாம, குடும்பத்துல தந்தையாரோட பிரச்சனை இல்லாம கொஞ்சம் அரவணைச்சு சகிப்புத்தன்மையோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அதே போல தந்தை வழி உறவுகளோட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தந்தை வழி உறவுகளோட எந்த பிரச்சனையும் இல்லாம விட்டு கொடுத்து செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவுகளால ஒரு சில தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். ஆகவே அதுல நம்ம சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு. அடுத்தது இந்த காலகட்டத்துல இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பாகியஸ்தானத்துல கேது இருக்கும்போது இந்த தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறது, அப்படின்னா தங்க அணிகலன்கள் விரயமாகிறது, இப்படி ஏதாச்சும் ஒரு சில மைனஸான விஷயங்கள் நடக்கலாம். ஆகவே இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் முக்கியமான சுப விஷயங்கள் ஒரு சில தடை தாமதங்களை சந்திக்கிற மாதிரி தென்படும். பட் ஆனா அது பெரிய அளவுல உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்காது. லைட்டா மேலோட்டமா ஒரு சில தடுமாற்றங்கள், தடை தாமதங்கள் வெளிப்படுற மாதிரி இருக்கும். அதை நினைச்சு பெருசா ஒரி பண்ணிக்க வேணாம், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதி வக்ரம் ஆகுறதுனால இந்த முயற்சியில ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இதை நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பகரமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சுப விஷயம் சார்ந்த விஷயங்கள்ல துணிஞ்சு இறங்கக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிறது இப்ப கொஞ்சம் குறைவா இருக்கும். ஏதோ ஒரு வகையான பதட்ட நிலை, பயநிலை அப்படிங்கிறது வெளிப்படும். எனவே ஒரு விஷயத்துல துணிஞ்சு நல்லா ஆராய்ச்சி பண்ணி இறங்குறது ரொம்ப சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சின்னதா தடை தாமதம் ஏற்படுதுன்னா அதை நினைச்சு பயப்பட வேண்டாம், அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். தடை தாமதம் ஏற்படுறது இந்த காலகட்டத்துல நமக்கு கொஞ்சம் ஃபேவரான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் டிலேவாகி நடக்கிறது தான் நமக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் இந்த காலகட்டத்துல. ஆகவே சற்றே தடை தாமதம் ஏற்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம், அது நமக்கு நன்மையான பலன்களை தான் பயக்கும். அடுத்த லாபஸ்தானத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை, சனி பகவானுடைய வக்ர பார்வை. கடந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பொருளாதார ரீதியா நிறைய குழப்பம், பணம் வருது செலவாகுது, எதையுமே சேவிங்ஸ் பண்ண முடியல, தொடர்ந்து விரயமாயிட்டே இருக்கு அப்படிங்கிற கவலை. பணம் கைக்கு வரதுக்கு முன்னாடி பட்ஜெட் அப்படிங்கறதெல்லாம் போட்டு வச்சிருப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டான ஒரு ஷெடியூலா போயிட்டு இருந்திருக்கும். அவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்ப குரு பகவானுடைய பார்வையும் வக்ரமாகுது. ஆகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருக்கணும். இப்ப அளவு கடந்த செலவுகள் அப்படிங்கிறது வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேக்சிமம் இந்த தண்ட விரைய செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை, அத்தியாவசியம் இல்லாத செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பொருளாதாரத்தை முடிஞ்ச அளவுக்கு சேஃபா ஹேண்டில் பண்றது நல்ல மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். பொதுவா குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது, அதுலயும் சப்தம பார்வை அப்படிங்கிறது பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்மளுடைய லாபஸ்தானத்து மேல பதியும். குறிஞ்சி பூ பூக்குற மாதிரி பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குரு பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது லாபஸ்தானத்துல பதியும். எனவே லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து பொருளாதார ரீதியா தொடர்ந்து நமக்கு ஏதோ ஒரு வகையான பொருளாதார வரவை தொடர்ந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. ஏன்னா குரு பார்வை அந்த அளவுக்கு சிறப்பு. தொடர்ந்து நமக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா விரையாதிபதி விரயஸ்தானம், மேலும் ஏழரை சனியுடைய காலகட்டம் அப்படிங்கிறதுனால வரக்கூடிய பணத்தால பெரிய அளவுல பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்காது. அப்படியே வரும், செலவாகும், மாறி மாறி ஏதோ ஒரு வகையான செலவாயிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு அதிகமா போயிருக்கும். இப்படி ஏதோ ஒரு ஒரு ட்ராக்ல பொருளாதாரம் அப்படிங்கிறது பிரிந்து பிரிந்து செலவாயிட்டே இருந்திருக்கும். அது சற்றே நமக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கும். கையில பணமே இல்லாத மாதிரியான ஒரு வெறுமையான ஒரு மனநிலை கொடுத்திருக்கும். ஆனா நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகள்ல எந்த ஒரு தடுமாற்றமும் இருந்திருக்காது. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கணிசமான பண உறவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். பணமே இல்லாத மாதிரி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில நமக்கு உதவி அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் குரு பார்வையோட ஒரு பவர். ஆனா இப்ப குரு பகவான் வக்ரமாகி வக்ர பார்வையை லாபஸ்தானத்துல செலுத்துறதுனால இந்த காலகட்டத்துல பொருளாதார ரீதியா கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகள் வரலாம். பொருளாதார ரீதியா ஏதாச்சும் முக்கியமான மாற்றங்களை நீங்க செயல்படுத்துறது தயாராகிட்டு இருக்கலாம். அவை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி பண்ணிக்கிறது நல்லது. மேலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்காம சேஃபான ஜோன்லயே டிராவல் பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஓவரால் அந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வும் கவனமும் அதிகமா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்கும் கடன் உதவியும் பண்ணக்கூடாது. மேலும் கடன் சார்ந்த விஷயங்களையும் இறங்கக்கூடாது. ஆல்ரெடி நீங்க கடன் பிரச்சனையில இருக்கீங்க, கடன் வாங்கி கடன் கட்டிட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல அந்த கடனை கட்ட வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும். மேலும் இந்த நெருக்கடிகளும் நமக்கு ரொம்ப ஃபேவர் தான். ஏன்னா ஏதாச்சும் ஒரு புஷ்அப் இருந்தாதான் அந்த கடன் பிரச்சனையும் நம்மளை விட்டு போகும். ஆகவே அந்த கடனை கட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இப்போ நமக்கு பிறக்க ஆரம்பிச்சிடும். கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். மேலும் இந்த பொருளாதாரத்தை கையில பணமா எதுவும் வச்சுக்காதீங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த பொருளாதாரத்துல ஏமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படலாம். எனவே கையில பணமா எப்போதுமே வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அதுவும் சேஃபான இன்வெஸ்ட்மெண்டா வச்சுக்கிறது நல்லது. மேலும் கடன் சுமை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்குனாக்கா வரக்கூடிய பொருளாதாரத்தை அப்படியே கடனை கட்டி முடிக்கிறதுக்கு பயன்படுத்துறது நல்லது. உங்களுடைய அத்தியாவசிய தேவை போக மிச்ச பணத்தெல்லாம் அழகா கடனை கட்டி முடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தா இந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில நமக்கு ஒரு மாற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்ததா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல குறிப்பா பார்த்தோம்னா அக்டோபர் எட்டுக்கு மேல முக்கியமான மாற்றங்கள் எதையும் செயல்படுத்தாம இருக்கிறது நல்லது. என்னதான் சனி வக்ரமா இருந்தாலும் ஏழரை சனியுடைய பாதிப்பு இல்லைனாலும் இந்த நேரத்துல முக்கியமான மாற்றங்களை செயல்படுத்த வேண்டாம். ஏன்னா குரு வக்ரம் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல. அதுலயும் சுயஸ்தானத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை அப்படிங்கிறது விழுது. ஆகவே தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகலாம். எனவே இந்த நேரத்துல ரொம்ப தெளிவா இருந்துக்கோங்க. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஆல்ரெடி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை மூவ் ஆன் பண்றது சிறப்பு. மேலும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவிலான மாற்றங்கள் எதுவும் இப்ப பண்ண வேண்டாம். ஒரு சிலர் இந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் இடமாற்றத்தை விரும்புவாங்க. இன்னும் ஒரு சிலர் தொழில் பண்ணிட்டு இருக்க தொழிலை விட்டுட்டு வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அக்டோபர் எட்டுக்கு மேல தொழில் உத்தியோகம் சார்ந்த முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டாம். ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. ஏன்னா மூன்றாம் அதிபதி வக்ரமாகிறாரு. இந்த முயற்சியிலேயே ஒரு சில குழப்பம் இருக்கும். பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பமான மனநிலை வெளிப்படும். அதுலயும் சுயஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து அந்த குழப்பத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவார். எனவே ஒரு தெளிவற்ற ஒரு மனநிலை, நம்முடைய இலக்கு எதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அப்படிங்கிறதெல்லாம் அதிகமா வெளிப்படலாம். எனவே இந்த காலகட்டத்துல முக்கியமான முடிவுகளை எடுக்காம இருக்கிறது சிறப்பு. எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பொறுமை காத்து நிதானத்தோட செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய வேலையை சரிவர செய்து வர்றது சிறப்பு. சக ஊழியர்கள் கூட எந்த ஒரு வாக்குவாதமும் பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தா மாணவ மாணவிகளுக்கு பார்த்தோம்னாக்கா இந்த குரு வக்ரம் மாணவ மாணவிகளுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தல. பாக்கியத்துல இருக்கிற கேது பகவான் மட்டும் கொஞ்சம் மைனஸா இருக்கு. மற்றபடி ஏழரை சனியுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கு. குரு வக்ரமும் நமக்கு ஃபேவர் தான். ஆகவே மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த முக்கியமான மாற்றங்களை இப்ப செயல்படுத்தலாம். அக்டோபர் எட்டுல இருந்து அந்த படிப்புல இருந்த பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் விலகி படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். பாக்கியத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இந்த படிப்பு சார்ந்த வகையில ஒரு சில விரைய செலவுகள் இருக்கலாம். அந்த விரைய செலவுகளை தொடர முடியாத ஒரு சில தடுமாற்றங்கள், தடை தாமதங்கள் வெளிப்படலாம். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஆகவே நீங்க முக்கியமான பிளானிங் ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் புதுசா கோர்ஸ் ட்ரை பண்ணலாம்னு இருக்கீங்க, அப்படி இல்லைனாக்கா வெளியிடங்கள்ல சென்று படிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கிறது நல்லது. அக்டோபர் எட்டுல இருந்து இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தான் ஒரு சில தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதை மட்டும் நம்ம சீர்படுத்திக்கிட்டாக்கா இந்த படிப்பு சார்ந்த வகையில பெரிய அளவுல எந்த ஒரு தடை தாமதமோ கவலையோ குழப்பமோ எதுவுமே இல்லை. இல்ல நீங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கரெக்டா சூஸ் பண்ணி படிக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு கரெக்டான ஒரு டைம் பீரியடு. முடிஞ்ச அளவுக்கு இந்த குழப்பமான மனநிலையை தவிர்த்துக்கோங்க. மேலும் முடிவுகளை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு மனநிலையை மாத்திக்கிறது சிறப்பு. ஏன்னா சுயஸ்தானத்தை குரு பகவான் வக்ர பார்வையில பார்க்கிறாரு. மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரம். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது குழப்பம், எடுக்கிற முடிவை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கிறது, ஒரு தெளிவற்ற மனநிலையோட செயல்படுறது, இது மட்டும்தான் அந்த நேரத்துல உங்களுக்கு பெரிய மைனஸா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை ஓவர் கம் பண்ணாலே நமக்கு மற்ற விஷயங்கள்லாம் ஃபேவரா நடக்க ஆரம்பிச்சிடும். அவை படிப்பு சார்ந்த வகையில தெளிவான மனநிலை அப்படிங்கிறது இருக்கணும். அதை வளர்த்துக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தா திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை இந்த நேரத்துல செயல்படுத்தலாமா அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல குரு பலம் குறையுது. ஆகவே திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள், தடை தாமதங்கள் தென்படலாம். குறிப்பா அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில இந்த முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு சில டிலேஸ் இருக்கலாம், ஒரு சில குழப்பங்கள் வரலாம். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல குறிப்பா அக்டோபர் எட்டுல இருந்து இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை தொடருங்க. முடிவுகள்ல குழப்பம் இல்லாம தெளிவா இந்த பொருத்தம்லாம் கரெக்டா பார்த்து பொறுமையோட அந்த திருமண முயற்சி அப்ரோச் பண்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி இந்த காலகட்டத்துல இந்த திருமண முயற்சிகள்லாம் கைகூடி வரும். இந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். பிப்ரவரி இரண்டுக்கு பிறகு இந்த திருமண முயற்சியில நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணலாம், வரன்கள் தேடிக்கிட்டு இருக்கலாம். நல்லா பொருத்தமான ஜாதகம் அமைகிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. பிப்ரவரி இரண்டுக்கு மேல இந்த திருமணம் சார்ந்த முக்கியமான முடிவுகளை வச்சுக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் வக்ர பார்வையில பார்க்கிறாரு. அவை வாழ்க்கை துணை சார்ந்த வகையில உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பங்கள், வாழ்க்கை துணையோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள், பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், இதெல்லாம் மேலோட்டமா எட்டி பார்க்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சகிப்புத்தன்மையோட விட்டு கொடுத்து போறது நல்லது. இரண்டாம் இடத்துல சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால பேச்சு வார்த்தைகளை நிதானம் காக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாம பொறுமையோட செயல்படுறது நல்ல மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். இதை மட்டும் நம்ம கொஞ்சம் பராமரிச்சாலே இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுபிக்ஷமா ரொம்ப சிறப்பா போகும். மற்றபடி பெரிய அளவுல குழப்பம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது சிறப்பு. ஏன்னா அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது ஆக்டிவிட்டிலே இருக்கு. எனவே அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு. ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல விரையாதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரம். எனவே விரைய செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது. அது பெரிய அளவுல நமக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. ஆனா மழை போல இருந்த விரைய செலவுகள்லாம் இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும், நியூட்ரல் ஆகும். மேலும் இந்த காலகட்டத்துல அஷ்டமஸ்தானம் கொஞ்சம் ஆக்டிவேட்டா இருக்கு. மேலும் பாகியஸ்தானம் ஆக்டிவேட்டா இருக்கு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சற்றே கவனமா செயல்படுறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல சற்றே கவனமா செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ செலவுகள் மேலோட்டமா எட்டி பார்த்துட்டு போகலாம். ஆனா அது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும். ரொம்ப நாளா இருக்கிற அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இப்ப நிவர்த்தி ஆகும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஆனா ஒரு சில விரைய செலவுகள், குறிப்பா மருத்துவ செலவுகளா அப்படியே எட்டி பார்த்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல மருத்துவ செலவு ஏதாச்சும் ஏற்படுதுன்னா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். அதை அழகா செயல்படுத்துங்க. அதுல ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு கிடைக்கும். குறிப்பா உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானுடைய வக்ர பார்வை இருக்கிறதுனால இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது. அதே போல பாகிய ஸ்தானத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த தொடை சார்ந்த பகுதிகளில் கவனமா இருந்துக்கணும். அதுல ஏதாச்சும் வலிகளோ அப்படின்னா ஏதாச்சும் காயங்களோ ஏற்பட்டு நீங்களாம். சோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. மேலும் இந்த ஐந்தாம் இடத்துல குரு வக்ரமாகிறாரு. ஆகவே இந்த இருதயம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த மேல் மார்பு சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்த லாபஸ்தானமும் ஆக்டிவிட்டில இருக்கிறதுனால இந்த கணுக்கால் சம்பந்தமான விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு இந்த கணுக்கால் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம். எனவே அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. இதுல எல்லாம் சற்றே நம்ம கவனமா செயல்படுறது நல்லது. இந்த இடங்கள்லாம் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு. அதனால இந்த இடங்களை நான் சற்றே கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். மற்றபடி இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல அதீதமான அக்கறை செலுத்தணும். குறிப்பா மன ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா சுயஸ்தானம் அப்படிங்கிறதும் ஆக்டிவேட் ஆகுது. மேலும் பாகியத்துல கேது. சோ இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது மனசுல ஏதாச்சும் ஒரு வருத்தம் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா நீங்க கேட்கிற அந்த வார்த்தைகள்லாம் உங்களை காயப்படுத்துற மாதிரியான வார்த்தைகளா இருக்கலாம். அதே போல தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்கிறது. மேலும் ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்படி ஏதாச்சும் மன வருத்தங்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. இதனால நிறைய பேருக்கு அதீதமான கோபமான ஒரு மனநிலை வெளிப்படலாம். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல எல்லாத்துலயும் பொறுமையோட நிதானத்தோட செயல்படுறது நல்லது. மேலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடாம இருக்கணும். அதுல நம்ம கவனம் செலுத்தணும். மேலும் அவசரப்பட்டு ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்காம இருக்கணும். கோபமா இருக்கும்போது முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு வைக்கிறது சிறப்பு. எனவே மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துல அதீதமான கவனம் செலுத்துங்க. இந்த நேரத்துல தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கலாம். மேலும் உணவு முறையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். எனவே இதெல்லாம் நீங்க கொஞ்சம் சீர்படுத்திக்கிறது சிறப்பு. சரியான டயத்துக்கு சாப்பிடுங்க, சரியான டயத்துக்கு தூங்குங்க. எதையும் நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டெம்பரவரியான ஒரு பிளஸர் தான். சூழ்நிலைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நியூட்ரல் ஆயிடும். நீங்க உங்களுடைய பாதையில உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி மட்டும் டிராவல் பண்ணுங்க. மகிழ்ச்சியோட டிராவல் பண்ணுங்க. சின்ன சின்ன தடை தாமதம், சின்ன சின்ன வருத்தங்கள் இதெல்லாம் நினைச்சு அதே இடத்துல ஸ்டாப் ஆகி அப்படியே வருத்தப்பட்டுட்டே உட்காந்துராதீங்க. குழப்பத்தை தவிர்த்து தெளிவோட நம்ம மாட்டும் நம்மளுடைய பாதையில பயணிச்சுட்டே இருக்கணும். முடிந்தா ஓடலாம், இல்லைன்னா நடந்து போகலாம், இல்லைன்னா உருண்டாச்சும் போகலாம், அப்படின்னா தவழ்ந்தாச்சும் போகணும். ஆனா அதே இடத்துல நின்னுடக்கூடாது. மோஸ்ட்லி இந்த ஏழரை சனியில நம்மளுடைய ராசி, நம்மளுடைய நட்சத்திரம் நிறைய அனுபவ பாடங்களை கத்துக்கிட்டு நல்லா மெச்சூரா மாறிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலருக்கு அந்த ஏழரை சனியுடைய வாட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இன்னும் நம்மளுக்கு முழுமையா முடியல, பாத சனியில இருக்கும். எனவே இன்னும் நிறைய அனுபவமான பாடங்கள் இருக்கும். அது ஆனா அது நமக்கு பெரிய அளவுல மன வருத்தங்களை ஏற்படுத்தாது. ஏன்னா ஜென்ம சனிலே நம்ம நிறைய பார்த்தாச்சு. அதனால இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு புத்தி தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். நாம எப்படி இருக்கணும், நாம எப்படி நடந்துக்கணும், நாம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற தெளிவுலாம் இதுக்கப்புறம் தான் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல எதையும் அவசரப்பட்டு செய்யாம எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி போட்டு பொறுமையோட செய்யறது நல்லது. நீங்க எந்த அளவுக்கு தள்ளி போட்டு தள்ளி போட்டு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபேவரான பலன்கள் அதிகமா கிடைக்கும். எனவே அவசரம் காட்டாம சற்றே பொறுமையோட செயல்படுங்க. அது நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.